அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய எழுத்தாளர் பாவண்ணன் அவர்களுடைய சிறுகதை வக்கிரம். அதாவது ஆண் பால் பெண் பால் இரண்டு பாலினம் இருக்குது. ஆனால் மூன்றாம் பாலினத்தோர் ஒருத்தர் இருக்காங்க. அவங்களுடைய விருப்பப்படி அவங்க அப்படி பிறக்கலை. ஹார்மோன் மாற்றங்களால் அவங்க உடம்புல ஏற்பட்ட மாற்றத்தால் அவங்க திருநங்கைகளாகவோ திருநம்பிகளாகவோ மாற்றம் அடைஞ்சுக்கிறாங்க. ஆனால் இந்த சமுதாயம் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கிறாங்களா, அவங்களுக்கான வாழ்கிறதுக்கு ஒரு வழியை கொடுக்குறாங்களான்னு பார்த்தா பெரும்பாலும் இல்லைன்னு தான் சொல்லணும். அவங்கள கிண்டல் அடிக்கிறதும் ஏளனப்படுத்துகிறதும் தவறான ஒரு நடத்தைக்கு அவங்கள தூண்டுறதும் அப்படின்னு சமுதாயம் பண்ணதுனால அவங்க வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் நிறைய இடங்கள்ல பிச்சை எடுக்கிறதும் வேறு மாதிரியான தொழில்கள் பண்ணுறதுன்னு சமுதாயம் அவங்கள ஒரு படுகுழிக்கு தள்ளிடுது அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அவங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய அவங்கள எப்படி இந்த சமுதாயத்தில் கேலி பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த வக்ரம் அப்படிங்கிற சிறுகதையில் ரொம்ப அழகாகவே வெளிப்படுத்தியிருக்காரு. சந்தை தோப்புக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டால் சின்ன பிள்ளை கூட வழிகாட்டிடும். ஊருக்கு கிழக்க தள்ளி இருக்குது இந்த சந்தை தோப்பு. புதுசாக பார்க்குற வெளியூர்காரன் 1000 மாடுகளை கொண்டாந்து இங்கே கட்டலாம் போல இருக்குதே அப்படின்னு மூக்கில் விரல் வச்சிருவான். அவ்வளவு விஸ்தாரமான இடம், அவ்வளவு மரங்கள். தோப்பை சுற்றி சின்ன சின்ன ஒற்றையடி பாதை நீண்டு போகும். ஒரு பாதை சின்னபாபு சமுத்திர ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போகுது. பாண்டிச்சேரிக்கு கூட குறுக்கு பாதை ஓடுது. நிலா உச்சியில் இருக்கும்போது மாடுகளை ஓட்டிட்டு கிளம்புனா விடிய விடிய பாண்டிச்சேரிக்கு போய் சேர முடியும். தோப்போட முகம் சாலையை பார்த்தபடி இருக்கு. தோப்போட இடதுகை பக்கத்தில் 6ஆம் நம்பர் சாராய கடை. காலையிலேயே கடையை திறந்துருவாங்க. கடையில் இருக்கிற டேப் ரெக்கார்டரில் போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்பவர் யாரடா, போனால் போகட்டும் போடா இந்த பாட்டு பாடும். சுலபமாக மனசில் விரக்தியை விதைக்கக்கூடிய வரிகளும் இசையும் காற்றில் அப்படியே கரைந்து எழும். அதுக்கு இசைவா தலையாட்டி தன்னோட ரசனையை தெரிவித்த மாதிரி சாலையோர கொஞ்சம் பேர் உக்காந்துருப்பாங்க. வேட்டிகளை உயர்த்தி முக்காடு போட்டிருக்கிற கோலம் அங்கே தினமும் பார்க்குற ஒரு சித்திரம்னே சொல்லலாம். அவங்க வாய்களில் சுருட்டுகள் புகையும். 7:30 மணிக்கெல்லாம் ஒத்தையடி பாதையிலிருந்து மாடுகள் வர தொடங்கும். மாட்டு கொம்புகளில் கட்டின அந்த சலங்கை கொத்தோட சத்தம் மரங்களில் மோதி எதிரொலிக்கும். 8, 8:30க்கெல்லாம் நிறைய மாடுகள் அங்கே குவிஞ்சிரும். அதை தவிர ஆடு கோழி குஞ்சு கலவையான சத்தத்தில் சந்தையே கலகலக்கும்.
வைக்கோல் சுருணைகளும் புல்கட்டுகளும் வண்டியிலையும் ட்ரக்லையும் வந்து நிற்கும். சந்தையோட முதல் விற்பனை பண்டை அதுதான். அந்த கட்டுகள் எல்லாம் கைமாறி மாடுகள் முன்னாடி விழுந்ததும் மாடுகள் அதை தின்னு இளப்பாரும். துண்டு போட்ட தரகர்களாக புகுந்து புகுந்து வந்துட்டு இருப்பாங்க. மெல்ல மெல்ல குலுங்கி வர்ற பெட்டி வண்டியில் வியாபார பொருள் வந்து குவியுது. ஒவ்வொரு மரத்தடியும் ஒவ்வொரு கடையாக மாறிடுது. தற்காலிகமாக கொம்பு ஊனி சாக்குப்படுதா கட்டி பந்தலெல்லாம் தயாராகுது. அதுக்குள்ள கூடைகள், மூட்டைகள், தட்டுகள், அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகா எல்லாம் இருக்குது. பழக்குலைகள் ஏற்றிய வண்டியோட வந்தவன் ஏலத்திற்கு அழைக்கிற குரல்கள் வருது. வந்துட்டாண்டி வளவனூர்காரன் குடியெடுக்கிறதுக்கு அப்படின்னு சில்லறை வியாபார பெண்களோட செல்ல செல்ல முணுமுணுப்புகள் ஆரவாரத்தில் கரைஞ்ச இடமே தெரியல. கீரை, தயிர், பனஞ்சாறு சுமந்த கூடைக்கார பெண்கள் ஒத்தையடி பாதையில் வந்து சேர்றாங்க. மரங்களோட மார்புல செதுக்கப்பட்ட கட்சி சின்னங்களை அதனோட அபிமானிகள் தொட்டு தொட்டு பூரிக்கிறாங்க. எளிய பேச்சா தொடங்குற அவங்களோட விவாதம் கிண்டலோட எல்லையை தாண்டி தாண்டி நீளுது. என்ன குரல் வளம், என்ன ஞாபக சக்தி, எத்தனையோ நுணுக்கமான புள்ளி விவரங்கள், பல பழைய சம்பவங்கள் அனைத்துமே பெருமிதம் தொனிக்க சுலபமாக அங்கே உதிர்க்கிறாங்க. அவங்களோட விழிகளில் ஒளிர்ற அந்த பக்தியின் வெளிச்சம் அப்படியே மின்னுது. அப்போ தான் அலிகளோட கோஷ்டி தாமதமாக அங்கே வந்து சேருது. பல நிறங்களில் அவங்க புடவை கட்டியிருக்காங்க. சுத்தமாக மழிச்ச முகங்க, காதுகளில் தொங்குற முத்து, முறையாக வகிரெடுத்து பின்னப்பட்ட கூந்தல், அப்படியே அச்சு அசல் பெண்களை மாதிரியே இருக்காங்க. அந்த அவங்களுடைய இடுப்புகள் முரட்டுத்தனம் மட்டும்தான் அவங்க பெண்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புது. அவங்க வரும்போதே அவங்கள சுற்றி ஒரு கூட்டம் சேர்ந்துக்குது. இளைஞர்கள், சிறுவர்கள், மாடு விற்க சம்சாரிகள்லாம் எட்டி பார்க்குறாங்க. வியாபாரிகளோட முகங்கள் கூட அங்கே தெரியுது. சகலரோட கவனங்களையும் ஈர்த்தபடி அவங்க வர்றாங்க. அந்த ஒயிலா நடந்து வர்ற அவங்க நட, கிளுகிழுக்கிற வைக்கிற அவங்களோட கும்மி பாட்டு, அவங்க மேலே விழுந்த கிண்டல்களுக்கு அவங்க கொடுக்குற இடம், சும்மா ஈ கூட்டம் மாதிரி ஜனங்க அவங்கள முச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆள் கூட்டத்தை பற்றி கவலையே இல்லாமல் அவங்க நிதானமாக வர்றாங்க. வழக்கமாக அவங்க உட்கார்ற மேடையை நெருங்கும்போது எங்கிருந்தோ ஒரு விசில் சத்தம் வருது. உடனே 10-100 விசில் சத்தம் உடனே வருது. மூஞ்சியில் வர்ற நாணத்தை அவங்க அப்படியே மறைச்சிக்கிறாங்க. ஒருத்தி மட்டும் முந்தானையில் முகத்தை ஒத்தி எடுக்கிறா. மேடையில் வட்டமாக சேர்ந்து கண்களாலேயே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. பின்னலை முதுகு பக்கம் விசிறி விட்டு முந்தானையை இழுத்து சொருகி தயாராகிறாங்க. வயசுல மூத்தவளா தெரிஞ்ச ஒருத்தி பாட்டோட முதல் வரியை ஆரம்பிக்கிறா. உடனே ஆட்டம் தொடங்குது. அந்த கருத்த பாதங்கள் அளவா எழுந்து துள்ளுது. சலங்க சத்தத்தோட தாளம் பொருத்தமா ஒலிக்குது. அதே சமயத்தில் அவங்க கைகள் மின்னல் மாதிரி உயர்ந்து கும்மி அடிக்குது. ஒரு வரி பாட்டு, ஒரு பாத எடுப்பு, தாளம், கும்மி, அப்படியே இயக்கம் மெல்ல மெல்ல சீரா உயருது. அவங்களோட ஒவ்வொரு அசைவையும் இளைஞர்கள் உன்னிப்பாக கவனிச்சு ரசிக்கிறாங்க.
கைதட்டி உற்சாகப்படுத்துகிறாங்க. இரண்டாம் சுத்து ஆட்டத்தில் சுதி சேர்ந்துருச்சு. மேடையிலிருந்து சமுக்காலத்தை நோக்கி சில்லறைகளை விசர்றாங்க ஆண்கள் எல்லாம். ராகங்களை மாற்றி மாற்றி புது புது பாடல்களை பாடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டங்களும் அசைவுகளும் மாறுது. அப்படியே சுழன்று சுழன்று மேடையில் அவங்க வரும்போதெல்லாம் கூட்டத்தில் ஆரவாரம் உயர்ந்துக்கிட்டே போகுது. அவங்களுக்கு சிறகு முளைச்சு வானத்தில் பறந்தபடி மிதக்கிற மாதிரி இருக்கு. அந்த இளைஞர்களோட உற்சாக குரலுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டத்தோட வேகம் ஏறுது. பாதங்களை சுழற்றி சுழற்றி அவங்க சும்மா கிறங்க அடிக்கிறாங்க. புளிய மர மேடையில் எழுந்த ஆரவாரம் அந்த சந்த தோப்பையே ஒரு கலக்கு கலக்குது. மூலையில் கடை வச்சிருந்தவங்க கூட ஒரு முறை வந்து பார்த்துட்டு போக துடிக்கிறாங்க. மோர்க்கார கிழவிகளும் பனஞ்சாறு விற்கிற பெண்களும் தோப்புக்குள்ளே புகுந்து வர்றாங்க. சூடேற வெயிலில் அலையிறவங்க எல்லாம் இவங்க கிட்ட வாங்கி குடிக்கிறாங்க. அங்கங்கே கூடைகளை இறக்கி விட்டுட்டு மறுபடி தூக்கிக்கிறாங்க. கூட சுமந்த இடுப்போட வடு வெயில் அப்படியே மின்னுது. அலைச்சல்ல புறங்கழுத்துல வேர்வை வழியுது. நடந்த வாக்கில் முந்தானையை சுற்றி தொடச்சிக்கிறாங்க. எந்த மாடு எந்த பக்கம் திரும்புன்னு கணிக்க முடியல. அக்கம் பக்கம் பார்த்து நடக்க வேண்டி இருந்துச்சு. மேடையில் இருந்த சில்லறைகளை எல்லாம் ஒருத்தி குனிஞ்சி எடுக்கிறா. அப்புறம் அங்கிருந்த கடைகளை நோக்கி நடக்கிறாங்க. பின்னாலேயே சிலர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி தொடர்ந்து போகிறாங்க. வெறி முத்துன வேகம், அவங்களுக்கெல்லாம் சுய நினைவே இல்லை. அப்படியே செலுத்தப்பட்டவங்க மாதிரி அவங்க பின்னாடியே போகிறாங்க. என்ன முதலாளி சௌக்கியமா அப்படின்னு கடைக்காரங்கிட்ட அவங்க அபிநயிக்கும் போது இளைஞர்களும் திரும்பி சொல்லி சந்தோஷப்படுறாங்க. கண்டுக்கவே மாட்டேங்கிறிய முதலாளி அப்படின்னு அவங்க உதட்டை சுழிச்சு தோலை குலுக்கும் போது ஓன்னு ஒரு கூவு கூவுறாங்க. சில்லறைகளோட அவங்க அடுத்த கடையை நோக்கி நடக்கும்போது பின்பக்க வளைவுகளில் அப்படியே சொக்கி போகிறாங்க. அந்த ஆட்டத்தை பாருடா மச்சா, என்னமா குலுக்குறா அப்படின்னு கூட்டத்தில் இருக்கிறவன் சொல்கிறான். அவனுக்கு ஒரு 25 வயசு இருக்கும். லுங்கிய தொடை வரைக்கும் உயர்த்தி கட்டியிருக்கா. அவனோட பார்வை அவங்க மீதே பதிந்திருக்கு. கண்களில் அப்படியே வெறி துள்ளுது. ஆட்டத்தை பார்க்காத மாமு, ஆளப்பாரு அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவன் சொல்றா. டேய், பொண்ணா பிறந்தது கூட இவ்வளவு அழகு இல்லடா, ஆண்டவன் இதுங்களுக்கு போய் அள்ளி கொடுத்துருக்குறான் பாரேன் அப்படின்னு சொல்கிறான். அவன் விரல்ல சுருட்டு அப்படியே புகஞ்சிட்டு இருக்கு. லேசாக சாராய வீச்சம். அவன் வார்த்தைகளை அனைவருமே உடனே ஒத்துக்கிறாங்க. சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ஓன்னு சிரிக்கிறாங்க. அங்கங்கே போயிட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஒரு கணம் திரும்பி பார்த்துட்டு போகிறாங்க. ஒரு திருப்பத்தில் மோர் விற்றுக்கிட்டு இருக்கிற கிழவியை நிறுத்தி அவங்க மோர் வாங்குறாங்க. அங்கேயே மரவேரில் இளைப்பாறுற மாதிரி உட்காந்து மோர் டம்ளர் இருந்து மெல்ல மெல்ல உறிஞ்சுறாங்க. அவங்க எதுக்கால கிளவி உட்காந்து சுருக்கு பைய திறந்து வெத்தலை பாக்கு மடிக்கிறா. கும்பலில் ஒருத்தி ஆர்வமாக எழுந்து வந்து பைய இழுக்கிறா. அடியன் ஜக்காலத்தி, காசு கொடுத்து வாங்க மாட்டையா அப்படின்னு கிளவி செல்லமாக கோபிக்கிறா. என்ன ஐயா, ஒரு வாய் சுண்ணாம்பு கூடவா போறாம போயிட்டேன் நானு அப்படின்னு செல்லமாக அந்த கிழவியோட கன்னத்தில் இடிக்கிறா.
அந்த கிழவி சிரிச்சுக்கிட்டே பையன் நீட்டுறா. ஒருத்தியை தொடர்ந்து எல்லாருமே வெத்தலை போடுறாங்க. இவ்வளவு பேர் இருக்கிறோம், அந்த கிழவிகிட்ட போய் கொஞ்ச நாளுக்கு பாடுறா அப்படின்னு லுங்கிக்கார அழுத்துக்கிறா. கிழவி கொடுத்து வச்சதுடா அப்படின்னு ஒரு மீசக்காரன் அங்கலாய்க்கிறான். தொடர்ந்து ஒரு பெரிய சிரிப்பலை எழுந்து ஓயுது. அந்த வெத்தலை சக்கையை துப்பிட்டு அவங்க அந்த வேர் மீதே அவங்க சௌரியப்படி உக்காந்துருக்காங்க. சற்று தள்ளி அந்த கூட்டம் அவங்கள பார்த்துட்டே உட்காந்துருந்து பீடியை பற்ற வச்சுக்கிறாங்க. யாராவது எழுந்திருக்க முயந்தா அவன் தோலை பிடிச்சி அழுத்தி உட்கார வச்சிட்றா பின்னாடி இருக்கிறவன். கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திட்டு மறுபடியும் அவங்க புறப்படுறாங்க. அப்போ சூரியன் உச்சிக்கு வந்து சேருது. சோர்வை மறைச்சிக்கிட்டு சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருக்காங்க. எல்லா கடைகளையும் 4 கும்மி அடித்து 2 வரி பாடினதுமே சில்லற விழுகுது. ஒன்றா 2 வாரமாக ஆளக்காணுமே, ஒரேடியாக போயிட்டீங்களேன்னு நினச்சிட்டேன். எதுக்கு இந்த ஆட்டம், வா வந்து உட்காரு, சாயங்காலமாக 20 ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு கடைக்காரங்க ஆர்வமாக சொல்கிறாங்க. அதில் இளைஞர்களும் கலந்துக்கிறாங்க. மறுபடியும் மேடைக்கே திரும்பி வந்து உட்கார்றாங்க. தொடர்ந்து அந்த லுங்கிக்காரன் கூட்டமும் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நிற்குது. அவன் சொன்னதையெல்லாம் செய்யறதுக்கு 2 இளைஞர்கள் வலது பக்கம் இடது பக்கம் நின்றுருக்காங்க. ஒருத்தன் ஓடி போய் மீன் துண்டுகளை சுட சுட வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். நடுமுள்ள பதமாக விளக்கி அப்படியே மென்று தொடச்சி கசக்கி எறிகிறான். அவன் பார்வை அவங்க மீது தான் பதிஞ்சு கிடக்குது. அவன் மெதுவாக நடந்து அவங்க பக்கம் போகிறா. டேய் டேய் அப்படின்னு தடுக்கிற கூட்டாளிகளை அவன் பொருட்படுத்தவே இல்லை. நிதானமாக அவங்க பக்கத்தில் போய் அங்கே இருக்கிற இளையவள்கிட்ட டவுசர் பையிலிருந்து 20 ரூபாய் தாளை எடுத்து நீட்டி ஆடுன்னு சொல்கிறான். அவங்களுக்கு பணத்தை பார்த்ததையும் உற்சாகம் கிளம்புது. எழுந்து வட்டமிட்டு கும்மி அடிக்கிறாங்க. கூடவே லுங்கிக்காரனும் அவன் கூட்டாளிகளும் கை தட்டி ஆரவாரம் பண்ணுறாங்க. மோர் விற்று முடித்த கிழவிகளும் பெண்களும் அந்த மரத்தடி பக்கம் நிழலுக்கு ஒதுங்கி நிற்கிறாங்க. அவங்களும் அந்த ஆட்டத்தை பார்க்க தொடங்குறாங்க. என்னமோ அவங்களுக்கு நெஞ்சு அடைக்குது, முகத்தை சுழிச்சுக்கிறாங்க. அண்ணே ஆளு ரோஜா மாதிரி இல்லை. உடனே சிரிப்பலை. டேய் அந்த இடுப்பை பாருங்கடா, அந்த வெட்டுக்கு என்னோட ஆஸ்தியே எழுதி வச்சிருவன்டா. மறுபடியும் சிரிப்பு. அண்ணே எனக்கு ஒரு சந்தேகண்ணே, இதுங்களாம் வயசுக்கு வருமா அப்படின்னு அப்பாவித்தனமாக கேட்டுட்டு கண்ணச்சி முட்டுறா ஒருத்தன். உடனே கைதட்டல், எக்களிப்பு, அடிவயத்திலிருந்து அடக்க முடியாத ஒரு சிரிப்பு. ரொம்ப உற்சாகத்தோட மெல்ல மெல்ல அவங்கள நோக்கி முன்னேறி போயிட்டே இருக்காங்க. ஆடிக்கொண்டிருந்தவங்களோட மூஞ்சி போன போக்கே சரியில்லை. நின்றுட்டாங்க. அவங்க முகங்களில் முதன்முறையாக கலவரம் படியுது. அடிப்பட்ட வேதனை அவங்க முகத்தில் தெரியுது. என்ன நிறுத்திட்ட? 20 ரூபாய்க்கு இதுதான் ஆட்டமா? இந்தா இன்னொரு 20 அப்படின்னு கூட்டாளிகளை பார்த்து கண்ணச்சி மட்டுறா லுங்கிக்கார. அவங்க காசை தொடக்கூட இல்லை, பின்வாங்குறாங்க. ஓஹோ 20 பத்தாதா, 50 வேணுமா? மறுபடி கண் சிமிட்டல், சிரிப்பு. அவங்க பின்வாங்க பின்வாங்க அந்த லுங்கிக்கார முன்னேறிட்டே போறா. 100 தரட்டா 200 தரட்டா அப்படின்னு பெதட்டிக்கிட்டே போறா. அப்புறம் உடலை குலுக்கிட்டே, என்கிட்ட இந்த வேலையெல்லாம் நடக்காது, காசு கொடுக்குறேன்ல ஒழுங்கா ஆடு, ஆடினா தான் விடுவேன் அப்படிங்கிறா. தொடர்ந்து இந்த லுங்கிக்கார இழிச்சு வாயை நினச்சிட்டியா, அதுதான் நடக்காது, அட வெக்கமா, வயசுக்கு வந்துட்டியா அப்படின்னு சீன்றா. அவனோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் கும்பல் ஓன்னு இறைச்சலை எழுப்புது. அவ தலைவனோட செய்கையை கைதட்டி வரவேற்குது. விசில் சத்தம் காதை கிழிக்குது. இதெல்லாம் நல்லா இல்லைங்க, விட்டுருங்க அப்படின்னு எல்லாரும் கூடி அவனை தடுக்கிறாங்க. அவங்க பின்னாடி ஒதுங்கின அந்த இளைய பெண்ணோட கண்கள் கலங்குது. என்னாடி நல்லா இல்லை, என்னாடி நல்லா இல்லை அப்படின்னு லுங்கிக்காரன் கேட்குறா. நோட்டை வாங்கி சொருகும்போது வலிக்கலையோ, ஆடுன்னு சொன்னால் மட்டும் வலிக்குதா அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி கத்துறா. அட ஆடுங்கடின்னா சும்மா அலட்டிக்காதீங்கடி அப்படின்னு சட்டுன்னு சொல்லிட்டு இளையவளோட நெஞ்ச தொட்டு அழுத்தி பணத்தை சொருகிறா. கைதட்டலும் விசிலும் உச்சத்தை அடையுது. திடீர்னு மோர்க்கார கிளவி மேடையில் ஏறுறா. என்னடா ஆடுனா ஆடுறதுக்கு நீ வச்ச ஆளாடா அவங்க? அவளோட குரல் உயருது. லுங்கிக்காரன் இந்த தாக்குதலை எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா அவன் மாரில் கை வச்சு பேசுகிற அளவுக்கு ஆயிருச்சா? போடா போய் உங்கள் அம்மா உங்கள் அக்கா இருப்பாங்கல்ல, அவங்க மாரில் கை வச்சு ஆட சொல்கிறா அப்படின்னு கையை மீட்டி கத்துறா. என்னமோ ரெண்டும் கெட்டானுங்க, நாலு ஆட்டம் ஆடி ரெண்டு காசு சம்பாதிக்க வந்தா திமிராடா காட்டுற திமிரு அப்படின்னு அந்த கிழவி எகிரி பேசுறா. உடனே அங்கே இருக்கிற எல்லா பெண்களும் சேர்ந்துட்டாங்க. இவன் எப்பவும் இப்படித்தாயா, எந்த பொண்ணை பார்த்தாலும் அவன் பார்க்குற பார்வையே சரி இருக்காது, இது கண்டதுக்கு பிறந்த நாயிக, இதுக்கு வந்து மற்றவங்களை இலக்காரம் பண்ணுது. நம்ம ராமாயிக்கு உடம்பு சரியில்லைன்னு அவள் பொண்ணு வந்தால அன்னைக்கு அவள் இடுப்பு பிடிச்சி கிள்ளினது கூட இந்த பேமானி தான் ஐயா அப்படிங்கிற ஒருத்தி. அவளாவது அரியா பொண்ணுடி, நம்ம பண்டாரம் பொண்டாட்டிக்கு என்ன வயசாகுது, அவளை போய் வர்றியான்னு கூப்பிடுறானாமா இவன். கண்ணை காட்டி காசை நீட்டினா எல்லாரும் வந்துருவாங்க நினப்பு இவனுக்கு, பெரியவன் மன்மத குஞ்சு பாரு அப்படின்னு ஆள் ஆளுக்கு பேச அந்த கும்பல் களைய தொடங்குது. அவங்க கிளவிய நன்றியோடு பார்க்குறாங்க. லுங்கிக்காரனும் அவனோட கூட்டாளிகளும் 6ஆம் நம்பர் கடை பக்கம் நோக்கி நடக்கிறாங்க. டேப் ரெக்கார்டர் பாட்டு சத்தம் காற்றுல கரையுது அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பார். அந்த மூன்றாம் பாலினத்தை எப்படி நம்ம சமுதாயத்தில் ஒரு பகுதியினர் இழிவுபடுத்துகிறாங்க, ஆனால் அவர்களும் மனிதர்கள் தான், அவங்க வாழணும் அப்படின்னு இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கலை. அவங்களுடைய வலியையும் நம் சமுதாயம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தத்தையும் ரொம்ப அருமையாக எளிமையாக இந்த கதையில் பதிவு பண்ணியிருப்பார். வாசித்து பாருங்கள். வேறொரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.